நாட்டு குதிரை பிரிய நண்பர்கள் மற்றும் Urumaatram YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது வந்து ஒரு குறைந்த விலை விற்பனை பதிவு. இதோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சுரங்கில் பெண் குதிரை. இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குழம்புக்கு மேலே 43 இன்ச்சு தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சுழின்னு பார்த்தீங்கன்னா 9 சுழி சுத்தத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி 2 கால் வெள்ளை, நெத்தியில் ஒரு பட்டை ஓரளவுக்கு நல்ல கொஞ்சம் பெரிய வெள்ளையாக இருக்குது. இதுக்கு வண்டி பழக்கம் ஆப்வியஸாக இருக்குது. ஆனால் வண்டியில் போன வீடியோ இல்லை. யாருக்கு வேணாலும் வாங்குறப்ப வந்தீங்கன்னா நேரில் வண்டி மாட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா 15,000 சொல்கிறாங்க. ஒரு 13,000னா கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சேனல் நேம் சொல்லி வரும்போது. இது இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிறதா அவங்க நம்பரு. இதோட டீட்டெயில்ஸ் மறுபடியும் சொல்கிறேன். பெண் குதிரை, 43 இன்ச் உயரம், 9 சுழி சுத்தம்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டி பழக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விலை 15,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் சேனல் நேம் சொன்னால் 13,000த்துக்கு கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிறது தான் Contact No. மறக்காமல் சொந்த ஓட்டுக்கு இது ஒரு நல்ல குதிரைன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ நேரில் போய் எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு ஒரு வாட்டி எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.